Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான், சிஎஸ்கே தான். S, C S K versus R C B match இருக்குல்ல, மார்ச் இருபத்தி ரெண்டு. இன்னும் எவ்வளோ, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபத்தாறு நாள் தான் இருக்குது. அதுவும் சென்னையில் எல்லாம் ரெடி ஆகிட்டு இருப்பீங்க. பட் அதுக்கு முன்னாடி சில விஷயங்கள்லாம் இன்னும் இன்ஜுரி லிஸ்ட்டு பெருசாகிட்டே போகுது சிஎஸ்கேக்கு. It's a worrying sign. Already ஒரு வீடியோ போட்டிருக்கேன், DevonConway, அதை பார்த்துருங்க. ஒரு வாரம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், சிவம் துபே இன்ஜுரி ரஞ்சி ட்ராஃபி விளையாடும்போது, அதை பார்க்கணும், அதையும் போய் பார்த்துருங்க. ஒப்பீனியன் சொல்லுங்கள். இப்போ என்ன சொல்ல போகிறேன், DevonConway second T twenty விளையாடும்போது Australia versus New Zealand T twenty நடந்துட்டு இருக்கு இன் நியூசிலாந்து. இதுக்கப்புறம் ரெண்டு டெஸ்ட் மேட்ச் வேறு இருக்குது. நம்ம தான் ஐபிஎல் ஒரி பண்ணிட்டு இருக்கோம். நியூசிலாந்து போர்டு வந்து ஆஹா டெஸ்ட் மேட்ச் விளையாட மாட்டார், என்ன பண்ணுறதுன்னு அவங்க ஒரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டெஸ்ட் மேட்ச் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த சவுத் ஆஃப்ரிக்கா தான் சி டீம் அமுச்சு விட்டுது நியூசிலாந்துக்கு எதிராக விளையாடுறதுக்கு, தோத்துட்டு வந்தாங்க. வெஸ்ட் இண்டீஸ் எப்போதுமே பிசி இப்போ இப்போ எந்த நிலமையில இருக்காங்க உங்களுக்கு தெரியும். சவுத் ஆஃப்ரிக்கா சோக்கர்ஸ் ஐசிசி ஜெயிச்சது இல்லை. அதே மாதிரி வெஸ்ட் இண்டீஸ் இப்போ ரீசெண்டாக அவங்களோட ரெக்கார்டு தெரியும். அதனால மற்ற டீமும் உஷாராயிட்டாங்க, பிளேயர்லாம் அனுப்புறது இல்லை. இப்போ we have to wait and see இப்போ என்ன பண்ண போகிறாங்க நியூசிலாண்டுன்னு. ஏன்னா போன சீசனே கேன் வில்லியம்சன் லேட்டாக தான் வந்தார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ரைட், இப்போ யார் இன்ஜுரி பற்றி சொல்ல போகிறேன்? ரச்சின் ரவீந்திரா அண்ட் டேரில் மிட்செல் ரெண்டு பேரும் injured. Yes, ஹா what to two, என்ன ஆச்சுன்னு கேட்பீங்க. டேரல் மிச்சலை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இப்போ சொன்னேன் இல்லையா, சவுத் ஆஃப்ரிக்கா ஒரு சி டீம் அமைச்சதுன்னு, யாருமே இல்லை அதில். Rabada, Nortje, you know batsman out Aiden Markram, Klaasen எல்லாம் South Africa T twenty league விளையாடிட்டு இருந்தாங்க அப்போ. ஆமாம், சில பேர் யூஐ டி டுவெண்ட்டி லீக் விளையாண்டாங்க, சில பேர் பங்களாதேஷ் டி டுவெண்ட்டி விளையாடுறாங்க. இப்போ பாகிஸ்தான் சூப்பர் லீக் லீக் நடந்துட்டு இருக்கு. அங்கே யார் யார் இன்ஜுரி ஆக போகிறாங்க தெரில. டேரில் மிட்செல் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டெஸ்ட் சீரிஸ் அப்போ இன்ஜுரி ஆயிடுச்சு. அண்ட் ஃபுட் இன்ஜுரி அவருக்கு, ஓடணும் தெரியல, ஃபுட் இன்ஜுரி. அண்ட் இந்த மூணு டி டுவெண்ட்டியுமே அவர் விளையாடலை. இப்போ நடந்துட்டு இருக்கல அந்த மூணு டி டுவெண்ட்டி விளையாடல. டெஸ்ட் மேட்ச்சுக்கு யோசிச்சுட்டு இருக்காங்க, விளையாடுவாரா இல்லையா, ஃபிட்னஸ் எப்படி இருக்குன்னு அதை பார்த்து அவங்க டிசைட் பண்ணுவாங்களா. அது ஒரு இன்ஜுரி ஆல்ரெடி டேரில் மிட்செல். ரச்சின் ரவீந்திராவுக்கு வருவோம். ரச்சின் ரவீந்திரா வந்து ட்ரெமெண்டஸ் ஃபார்மில் இருக்கார். ஆனால் அது ஒத்து தான் ஆகணும். ஆஸ்திரேலியா எதிராக ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டில் அறுபத்தெட்டு ரன் அடிச்சார், முப்பத்தஞ்சு பால், அதுவும் ரெண்டு ஃபோர் ஆறு huge six. Rachin Ravindra world cup sensation உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி அவர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், பட் தோத்துட்டாங்க. ஆமாம், ஆறு விக்கெட்டில் தோத்துட்டாங்க. ஏன்னா மிச்சல் மார்ஷ் இதோட நான் நல்லா விளையாடுவேன்னு அவரு செவன்ட்டி டூ அடிச்சுட்டு போயிட்டார். செகண்ட் டி டுவெண்ட்டியில் தான் Rachin Ravindra did not play, ஏன்னா இன்ஜுரி ஆயிருந்தது. அண்ட் இன்றைக்கி தேர்டு டி டுவெண்ட்டி நடந்துட்டு இருக்கு, அதுலேயே ஒரு விளையாடல. இன்றைக்கி பத்து ஓவர் மேட்ச் என்னன்னு கேட்பீங்க, மழை பெஞ்சிருச்சு, அதனால் பத்து over Australia hundred and eighteen score பண்ணியிருக்கு. ஸோ இப்போ ரச்சின் ரவீந்திராவுக்கு லெஃப்ட் நீ இன்ஜுரியா, செகண்ட் கேமே விளையாடல. ஃபஸ்ட்டு டி டுவெண்ட்டி விளையாடும் போது லெஃப்ட் நீ இன்ஜுரி. ஸோ இது அவரோட இன்ஜுரி. ஸோ ஆல்ரெடி இப்போ டேரில் மிட்செல் அண்ட் ரச்சின் ரவீந்திரா. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன், DevonConway. போன வாரம் சிவம் டுபே பற்றி பேசிட்டேன். முஸ்தபீஸ் ரஹ்மானை பற்றி நான் பேசலை, ஆனால் அவர் இன்ஜுரி லிஸ்ட்டில் இருக்கார். நாலு ஓவர்சீஸ் பிளேயர் இப்போ இன்ஜுரியில் இருக்காங்க.
சிஎஸ்கேக்கு. உங்களுக்கு தெரியும், DevonConway, Rachin Ravindra, Daryl Mitchell and Mustafizur Rahman. அப்போ யார் தான் ஃபிட்டாக இருக்கான்னு கேட்பீங்க. தீக்ஷனா, பத்திரானா, MoeenAli, சாட்னர். தெரியுதோ? இந்த நாலு பேர் தான் விளையாட வேண்டியிருக்கும். அவங்களாம் இன்ஜுரி ரெக்கவர் ஆகலைன்னா. இவங்களும் நல்ல பிளேயர் தான். சரி, இவ்வளோ எப்போ பார்த்தாலும் இன்ஜுரி, ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்லலான்னு கேட்குறீங்களா? சொல்கிறேன். MitchellSantner K super ஃபார்மில் இருக்கார். அவர் தான் கேப்டன் இப்போ டி டுவெண்ட்டிக்கு. டீம் தோக்குது, ஆனால் அவர் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. எஸ், அவர் ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் ரெண்டு விக்கெட் எடுத்தார், two for forty two MitchellSantner. And இப்போ தேர்டு டி டுவெண்ட்டியில் ரெண்டு ஓவர் தான் போட முடிஞ்சது. ஏன்னா மேட்சை பார்த்து ஒரு மேட்ச் தான், அதுலேயும் ஒன் ஃபார் சிக்ஸ்டீன். நிறைய கேச்சஸ்லாம் பிடிச்சிட்டு இருக்காரு. டீமை நல்லா லீட் பண்ணியிருக்காரு. ஃபிட்டாக இருக்கார் மனுஷன் MitchellSantner. ஸோ இதுதான் நம்ம பார்க்கணும். அண்ட் டேவிட் வார்னரும் ஜோஷ் இங்கிலீஷும் அவுட் பண்ணார் ரெண்டாவது டி டுவெண்ட்டியில் MitchellSantner. ஒன்று காட்டன் போல்டு வர டே இவர் இல்லை, மேத்யூ வேட், அவரை பிடிச்சாரு கேட்சு. லாங்கில் ஒரு கேட்ச் பிடிச்சார். ஸோ ரொம்ப பக்கா ஃபிட்டாக இருக்கார். அண்ட் இதுதான் injury is definitely a concern. இப்போ ரீசெண்டாக பாருங்கள், ஸ்ரேயஸ் ஐயர் இன்ஜுரி இல்லையா, இருக்கா இல்லையா, ஏன் அப்படி சொன்னேன், அது ஒரு கதை ஓடிட்டுருக்கு கேகேஆருக்கு. பாப்பா போக போக என்ன ஆகுதுன்னு. இது நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றிலாம்? சீக்கிரம் குணமாயிடுவாங்களா? உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக சொல்லுங்கள். நிறைய பேர் ஒத்துக்க மாட்டீங்க, இருந்தாலும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம் எங்கே வேணால், எந்த நியூஸ் பேப்பரோ யூடியூப் சேனலோ ஹைலைட்ஸ் கூட ப்ரைம் வீடியோவில் இருக்க எல்லா மேட்ச் ஹைலைட்ஸும் you can watch. Right, இப்போதைக்கு தான் என்னோட இன்ஜுரி லிஸ்ட்டை முடிச்சுக்கிறேன். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.